வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்பவுமே எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கிறது தான் மனசில். அதே மாதிரி தான் வாழ்க்கையும் உங்களை சுழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்குது. குழப்பங்களிலே நிறைய இருக்கும், தெளிவும் நிறைய இருக்கும். செய்கிற காரியங்களெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ஏன் செஞ்சோன்னு சில கேள்விகளும் உண்டு. முக்கத்தில் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு எண்ணம் உண்டு, அப்புறம் ஏன்டா ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு எண்ணமும் உண்டு. இப்படி ஒரு மாற்று கருத்தோடு எப்பவுமே செயல்பட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் சுத்த விட்டு தான் வேடிக்கை பார்த்தது. செப்டம்பர் மாதமாவது கொஞ்சம் நல்லா இருக்குதா அப்படிங்கிற எண்ணத்தோடு எட்டி பார்க்குற உங்களை வரவேற்கிறேன். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே வராரு மாதக்கோளாக. அப்படி சிம்மராசிக்குள்ளே போகும்போது அங்கே கேது பகவானோடு சேர்ந்துக்க போகிறார். வருடக்காவல் இருக்கிறார், அங்கே உட்காந்துன்னு அவரோடு சேர்ந்துக்கிறாரு. இந்த சுக்கிரனும் கேதுவும் இரண்டாம் இடத்திலே அமர்வதனாலே கொஞ்சம் மனதிலே குழப்பங்கள் இருக்கும். ஆனால் பண வரவு உண்டாகும். லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவோம். அப்படி பணத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைங்க, நல்லா தாங்க வருதுன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு சில டெபாசிட்ஸ்லாம் மெச்சூர் ஆகி வர்றது, சில இடத்துல நீங்கள் கேட்ட பணம் இப்போ வருவதற்கான வாய்ப்பு, வங்கிகளிலே கடன்கள் உங்கள் பக்கம் சாதகமாக முடிந்து அது வந்து சேரக்கூடிய விஷயங்கள், இப்படி சில பண வரவுக்கு வாய்ப்பு. குடும்பத்தில் கொஞ்சம் பணத்துக்கான பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். ஆனால் மருத்துவ செலவுகள் இருக்கக்கூடியது அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்க, ஆட்சியில் இருந்த இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளே போயிடுறார். அங்கே முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போன உடனே இவர் நல்லதை செய்ய ஆரம்பிக்க போகிறார். உங்களுக்கு சில தெளிவுகள் வர ஆரம்பிக்கும். என்னென்ன காரியம் செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் நம்ம வந்து கரெக்டாக மூவ்மெண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்லாம் கொடுக்கும். இதை கொஞ்சம் கெடுக்கிற மாதிரியே புதன் போய் உட்காருவார் அந்த இடத்துல, ஆட்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்றார். ஆனால் புத்தியில் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு சில காரியங்கள் செய்ய வைக்கும். சூரியன் பெரியவர், அஸ்தங்கத்து அப்படின்னு கொண்டு வந்துடுவார். அதனால் நான் இருக்கேன், மற்ற எல்லாரும் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அடக்கி வாசிக்கிறது கொஞ்சம் உண்டு அப்படிங்க தெரிகிறது. இந்த மாதத்தில் 7ஆம் தேதி அன்று சந்திரன் கிரகணத்துக்குள்ளே மாறுறார். அந்த கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக உங்களுக்கு வேணும். ஏன்னா உங்கள் ராசிநாதனான சந்திரன் ராகுவோட சேரும்போது சந்திர கிரகணத்தினும் 7 செப்டம்பர் அன்னைக்கு நடக்கும். இந்த 7ஆம் தேதி செப்டம்பர் அப்புறம் தான் உங்களுக்கு தெளிவுகள் நிறைய பிறக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் மனதில் இருக்கக்கூடிய கிளஸ்டர் அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதும் உண்மை.
குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாலும் தன் பார்வையாலே 4ஆம் இடமான மண் மனை வாகன யோகம் கொண்ட இந்த துலாம் ராசியை பார்க்கிறார். அங்கே செவ்வாய் பிரயாணம் செய்து வந்து விடுகிறார் செப்டம்பர் 13ஆம் தேதி. இவர் வந்த உடனே ஒரு மங்கள யோகத்தை கொண்டு வருவார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில கல்வி நிலைகள்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் செலவுகளை வச்சு விடுவார். எக்ஸ்ட்ரா செலவு, ஃபாரின் போகணுன்னு பையன் படிக்கணும்னு ஆசைப்பட்றான், அவனுக்காக விசாஸ் ரெடி பண்ணணும், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு ஒன்று. குழந்தைகள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க ஏதோ அங்கே ஒரு வீடு வாங்குறாங்களாம், அவங்களுக்கு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களிலெல்லாம் சில பிரயாணங்கள் செய்து பார்க்க வேண்டும், அதனால் சின்ன சின்ன பிரயாணங்களுக்காக பணம் ஒதுக்கீடு செய்கிறேன். இப்படியெல்லாம் கொஞ்சம் செலவுகள் வரும். அப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு இருந்து நல்லது. உங்கள் ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தேவையில்லாத வார்த்தையிலே பிரச்சனைகள் உண்டு. முக்கியமாக தாய் வழி உறவிலே பேசும்போது எச்சரிக்கையாக பேசுங்க. அவங்க சொத்துக்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொள்ள பண்ணும்பொழுது அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சகோதரர்களிடம் இருக்கும்போது கொஞ்சம் இணக்கமாக இருந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆக்ஷன் டு டூ அப்படின்னு வச்சுக்கோங்க. லாபத்தை நோக்கி வாழ்க்கையை நம்ம எப்பவுமே செஞ்சு கொண்டிருப்போம். அதுலேயும் ராகு உட்கார்ந்துருக்கிறது உங்கள் ராசியின் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்காரு. லாபம் வரும்போது சில இடத்துல சிக்கலும் வரும் இல்லைங்களா? அந்த சிக்கல் கொஞ்சம் இடியாப்ப சிக்கலாக மாறாமல் பார்த்துக்கணும் இல்லைங்களா? அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கிளியராக ஆகிடுங்க. என்ன லாபம் எப்படி வரும்னு கொஞ்சம் தெளிஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சனி பகவான் நல்லா வக்கரகதியிலே இன்னும் தொடர்ந்து இருக்கிறார். அவரை சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்க போகிறார் 3ஆம் இடத்திலிருந்து. இந்த 3 அப்படிங்கிறது 9 அப்படிங்கிற தொடர்பும் நல்லதொரு குலதெய்வ வழிபாட்டை ஏற்படுத்தும். அதனால் மனதிலே ஒரு நல்ல அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொழிற்ஸ்தானத்துக்குரியவர் குருவால் பார்க்கப்படுவது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகும். லாபத்துக்குரியவர் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருப்பது மேலும் லாபத்தை அதிகரிப்பதாகவும் புதிய புதிய யுத்திகளினாலே வியாபாரங்கள் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், நல்ல வேலையில் இருக்கேங்க சார், எனக்கு கொஞ்சம் மாற்றங்கள் வேணும்னா அந்த எதிர்பார்த்தபடி மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது. குழந்தைகள் வழியிலே நல்ல செய்திகள் உண்டாகும். அவர்களுடைய பதவி, அவர்களுடைய படிப்பு, புகழ், கீர்த்தி, நன்மை இவையெல்லாம் உங்கள் மனதிலே களிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரக்கூடிய நல்ல மாதம் இது.
சில அன்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதுக்கான விஷயங்களும் தகைவதற்கான வாய்ப்புகளும் வழக்கிலே நல்ல ஒரு தீர்மான தீர்ப்புகளும் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல மாதமாக இருப்பதனாலே இந்த மாதத்திலே நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக அனந்த பத்மநாப சுவாமி இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளை மனதால் நினைந்து நீங்கள் வழிபடும்போது இந்த மாதத்திலே அனைத்து விதமான எண்ணிய எண்ணியவாங்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது ராசிகளின் அடிப்படையிலே பலன்கள். ஒவ்வொருத்தர் ராசியிலையும் விதி, மதி, கதின்னு மூன்று விஷயம் இருக்குது. ராசிங்கிறது நமக்கு வெறும் சந்திரன் அடிப்படையில் பார்க்கறது. கதி அப்படிங்கிறது நம்ம ஒரு மூமெண்ட் ஆஃப் லக்னத்தை வச்சுக்கொண்டு பார்க்கிறது. விதி அப்படிங்கிறது லக்னம்னு போட்டிருப்பாங்க. கதிங்கிறது சூரியன், மதிங்கிறது சந்திரன். இந்த மூன்று பேருமே நம்ம அப்படி சேர்ந்து பார்த்தா தான் ஒரு முழு ஜாதகம் புரியும். பொது பலன்களை பார்க்கும்போது பொதுவான விஷயங்கள் இருப்பதனாலே கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி தொழிலிலோ குடும்பத்திலோ பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு எண்ணம் கொண்டால் அவசியம் இந்த காணொலியை பார்த்துவிட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படும். வித்து அந்த சர்வீஸ்க்கான ஃபீஸ் will be charged. வாழ்க வளத்துடன்.